தன்னெழுச்சி எப்போது தெரியும் என்றால், அந்த சமுதாயம் அடிபட்டு கொண்டு மிதிப்பட்டு கொண்டு அவர்களுக்குண்டான உரிமைகள் மறுக்கப்படும் போது தன்னெழுச்சியோடு ஒரு போராட்டம் நடைபெறும். அந்த தன்னெழுச்சி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நடத்தி காட்டிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அகில பாரத விஸ்வகர்மா அவர்கள் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது நிர்மலா சீதாராமனுக்கு ஏன் ஒரு பாராட்டுதலும் நன்றிகளும் தெரிவிக்கிறார்னா, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இது முதல் படி. நான் அடுத்த லெவலுக்கு வரேன். இந்தியாவெங்கும் பாரத பிரதமர் அவர்கள் முதன் முதலாக ஒரு பாலத்திற்கு விஸ்வகர்மா பாலம் என்ற ஒரு பெயர் சூட்டுதலுக்காக விஸ்வகர்ம சமுதாயம் அனைவருமே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தது. முதன் முதலாக PM Vishwakarma Yojana என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது ஆதரித்ததும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நிறைய பதிவுகளையும் செய்தது விஸ்வகர்ம சமுதாயம். ஆனால் அதன் பின்னால் நடந்த நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வரும்போது விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் விஸ்வகர்மாக்களுக்கு எந்த விதமான பலனும் பிரதிபலனும் இல்லை என்று முதன் முதலாக அந்த திட்டத்தை எதிர்த்ததும் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் என்பதை இந்த நேரத்திலே பதிவாக பதிவு செய்து கொள்கிறேன். முதலில் ஆரம்பத்தில் எதிர்த்தவர்கள் எல்லாம் ஆரம்பத்தில் விஸ்வகர்மா யோஜனா திட்டம் விஸ்வகர்மாக்களுக்கானது அல்ல என்பதை நான் தெரிவிக்கும் போது கண்டனங்கள் தெரிவித்த அனைத்து சமுதாய சங்கங்களும் இன்றைக்கு இந்த திட்டத்தை எதிர்த்து ஒவ்வொரு மாவட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய தொலைநோக்கு எண்ணம் என்ன என்பதை நேரடியாக மக்களுக்கு தெரிவித்த போது ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அதை விழாவாரியாக பத்திரிகையாளர் சந்திப்பிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லும் போது இப்பொழுது விழித்துக் கொண்டார்கள். அப்ப முதல்ல ஏன் வந்து நமக்கு விழிப்பதற்கு உண்டான நேரம் இல்லை? ஏன்னா அந்த திட்டத்தை பற்றிய முழுமையான புரிதல்களும் உண்மையான விளக்கங்களும் மத்திய அரசால் வெளியிடப்படவில்லை என்பதுதான் உண்மை. இப்பொழுது அதற்கான திட்டங்கள் வெளிவந்த பின்னால் விஸ்வகர்ம சமுதாயம் என்ற ஒரு அடையாளத்தை அழிப்பதற்கு RSS Sangh பரிவார்களும் முடிவு செய்யப்பட்டு அதற்கான தொடக்க வேலைகளை தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் இன்றைய நிதர்சனமான உண்மை. விஸ்வகர்மாக்கள் என்றால் யார்? 5 தொழில்களையும் உள்ளடக்கிய அனைத்து தொழில்கள். நிச்சயமா சொல்றேன், இனிமேல் எந்த ஒரு விஸ்வகர்ம சமுதாயத்தினரும் விஸ்வகர்ம சமுதாய தொழிலாளர்கள் எங்கேயும் போடாதீங்க. நாம் அனைவரும் கலைஞர்கள். என்றைக்கு தொழிலாளர்கள் என்ற பதத்துக்குள்ளே வந்தோமோ இந்த கலை அடிபட்டு தொழிலாளர்கள் என்ற எண்ணம் மேலோங்கி விட்டது. நாளைக்கு நீங்கள் ஒரு கோவிலுக்கு போய் கருவறைக்குள்ளே போய் ஒரு சிலையினுடைய கண்ணை திறக்கும் போது நீ ஒரு சிற்ப கலைஞன் என்று சொல்லப்பட மாட்டாய், நீ சிற்ப தொழிலாளி என்று சொல்லக்கூடிய பதத்திற்குள் உருவாக்க வைப்பதற்காகத்தான் இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்பதை செயல்படுத்தி மிகவும் பொறுமையான ஒரு 50 ஆண்டு கால அஜெண்டாவை நம்மிடத்திலே திணிக்க பார்க்கிறார்கள் என்ற உண்மை விஸ்வகர்ம சமுதாயத்தினருக்கு தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் எப்போது இந்த சங் பரிவார்கள் மதத்தின் பெயரால் நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்தார்களோ, இன்றைக்கு குலத்தின் பெயரால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம் என்பதை இந்த அரசுக்கு தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அரசு பொறுப்பு என்பது, அரசும் பொறுப்பான ஒரு மந்திரி பதவி என்பது பூமராங் மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். நிர்மலா சீதாராமன் அவர்களே புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷா அவர்கள் பழைய நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் கட்டிய சிபிஐ அலுவலகத்தில் விசாரணை கைதியாக உட்கார வைக்கப்பட்டார்கள். இன்று அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர். என்றைக்கு ப சிதம்பரம் அவர்களால் திறக்கப்பட்ட சிபிஐ அலுவலகத்தில் மீண்டும் ப சிதம்பரம் அவர்களே விசாரணை கைதியாக உட்கார வைக்கப்பட்டார்கள் என்பது பூமராங் மாதிரி இந்த பொறுப்பு உங்கள் கையில் இருப்பது நாளைக்கு.